கறி பெத்தனா மூலக்கரை பாண்டி அங்காளம்மா தெங்காளம்மா ஒத்தடா டேய் கருப்பா கண்ணை திறந்து பாரு.
ஏய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான்.
Two hours later.
அவனை யாராவது பாத்தீங்களா? அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா? ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிகளா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா. நீ ஏன் கீழே வர்ற? புடிய விட்டுறாத. நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான்டா என்னை புடிச்சிருக்கிற. என்னை விட்டுறா. டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா, விட்டுருக்கடா.
நக்கு செத்த பையல.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட
சந்தனத்தை
யார் பாது ராசா?
அண்ணா அண்ணா, நான் என் தங்கச்சி தேடி வந்தேனே. அண்ணா, நான் தெரியாம வந்துட்டேன். போயிடுண்ணா, போயிடுறேன் போயிடுறேன். நான் ஒரு நிமிஷம் ஒரு செருப்பா அடிச்சுட்டானோ குமார்ல வா, நான் பெரிய ரவுடி.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்க மறுப்பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
பைக் ஸ்டண்டிங் பண்றமா இல்லையோ, உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
கை வந்து தாண்டி போயிட்டா போதுண்டா நமக்கு. நீ சத்தம் போடாம நீ கத்துறதுல என்னதான்.
ஒரே நிமிஷம் போலீஸா நிக்கிறாங்க.
மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போற?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
உங்க அக்கா வர்றதுக்கான உனக்கு கொக்கா எங்க அவ?
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
இன்னைக்கு ஒரு புட்டி.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுதான்.
நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
என்ன பேரளவு நமக்கெல்லாம் பாவம் பண்ண நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு.
பேப்பர் படித்துக் கொண்டிருந்த ஒரு அப்பாவியை பின்பக்கமாக நின்று கொண்டிருந்த ஒரு மர்ம மனிதன் கொலை செய்தான். அப்ப பேப்பர் படிக்கிறப்ப பார்த்து படிக்கணுமோ?
கருப்பா கண்ணை திறந்து பாரு. அவளை பிடிச்சத காத்து கருப்பு பேய் பசாது திட்டு மரப்பாடு பில்லி சூனியம். அதை விட்டு விலைக்கு.
நக்கல் பண்றீங்க நீ என்னைய?
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
இப்ப யாருக்கு நட்டம்? உன் கண்ணாடி தானே உடைஞ்சு போச்சு.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா.
ஐயோ போச்சே. நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க. நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
விருந்தாளிக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி உங்க அம்மாவை அவமானப்படுத்த என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது.
காப்பாத்துமா! ஐயோ எல்லா பக்கமும் வர்றாங்களே. ஒண்ணு கூடிட்டாங்கய்யா, ஒண்ணு கூடிட்டா ஒளியறதுக்கு கூட இடம் இல்லையே. குதிச்சுடா குதிச்சுடா கைப்புள்ள.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். சிரியில ஏமாத்துறான் ஏமா புண்டாமா தூக்கி வீசுங்க எங்கேயாச்சும்.
Just zonked out.
What did you bring me? Oh my gosh, look at you.
நீ நானும் ஓடிடலாமா?
அடி செருப்பால பண்ணி அடியே வாடி என் சக்லாத்தி மாமா சக்லாத்தி நைட்ல நூறு விடலான்னு பாக்குறியாடி? ஓடி போற என்னமெல்லாம் வச்சுக்கிட்ட அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி. அப்புறம் லாரியில அடிபட்ட நாய் மாதிரி நஞ்சு அலர்ஜி சொல்லிட்டாமா.
அமுகுட்டு.